மகாபாரதத்துல பெருந்தன்மையா போற்றப்படுற சில கேரக்டர்கள்ல ஒரு கேரக்டர் தான் ekalavya. இவரு குரு தட்சிணையா தன்னோட கைகளை, முக்கியமா தன்னோட கட்டை விரலை வெட்டி அத குரு தட்சிணையா துரோணாச்சாரியாருக்கு கொடுத்த கதையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா எதற்காக ஒரு நல்ல சிறந்த குரு தன்னோட மாணவனோட, அதுவும் வில் அம்புல தேர்ச்சி பெற்ற மாணவனோட கட்டை விரலை கேப்பாரு? இந்த ஒரு எண்ணத்தை துரோணாச்சாரியோட மனசுல விதைத்ததே கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு காரணமாகவும் சில விஷயங்கள் சொல்லப்படுது. அது கூடவே கிருஷ்ணர் கையால தான் இந்த ekalavya இறந்தாரு. எதனால கிருஷ்ணர் ekalavya கொல்லணும்? அதற்கான பல ஸ்ட்ரேஞ்ச் கொஸ்டினுக்கு ஆன்சர் இங்க இருக்கு. முதல்ல இந்த ekalavya யாரு? ekalavya கிருஷ்ணரோட கசின் பிரதர். ஏகலவ்யாவோட அப்பா தேவசர்வா வாசுதேவரோட சகோதரர். காட்டுல தொலைந்து போன அவரை வேட்டையர்களோட மன்னனான நிஷதா வியத்ராஜா தான் எடுத்து வளர்த்தாரு. அதன் பிறகு அவங்க சாம்ராஜ்யத்துல இவரும் ஒருத்தரா மாறினாரு. எதனால துரோணாச்சாரியார் மனசுல கிருஷ்ணர் தன்னோட மாணவனான ஏகலவ்யாவோட கட்டை விரலை குருதட்சணையா கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைக்கணும்? அதுக்கு காரணம், ekalavya அர்ஜுனனை விட வில்வித்தையில சிறந்தவன். ஒருவேளை ekalavya அர்ஜுனனை விட சிறந்தவனா இருந்தா குருக்ஷேத்திர போர்ல அர்ஜுனனால நல்ல பெயர் வாங்க முடியாது. அதனாலதான் இப்படி ஒரு வேலையை செஞ்சாரு கிருஷ்ணர். அது மட்டும் இல்லாம ekalavya ஜரசந்தாவோட சிறந்த நண்பர். ஒரு முறை ekalavya நிஷதா வியத்ராஜாவோட சாம்ராஜ்யத்தோட ஒரு ஆள் அப்படிங்கறதால ஜரசந்தாவுக்கு வியத்ராஜா டைனாஸ்டி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஜரசந்தா கிருஷ்ணரோட ஆர்ச் எனிமி. இதனால ஏகலவ்யாவும் கிருஷ்ணரோட ஒரு எதிரியாவே பாவிக்கப்பட்டது. இவங்க ரெண்டு பேரும் என்னதான் உறவினர்களா இருந்தாலும் தன்னோட எதிரியோட நண்பன் தனக்கும் எதிரி அப்படிங்கிற ஒரு முறையில கிருஷ்ணர் ஏகலவ்யாவை எனிமியா தான் பார்த்தாரு. ஒரு முறை கிருஷ்ணா ருக்மிணிய கடத்திட்டு போகும்போது ஏகலவ்யாவும் சிஷிபுலாவும் ஜரசந்தாவும் அவரை எதிர்த்து சண்டையிட்டாங்க. அப்போ கிருஷ்ணர் கையில இருந்த கல்லை எடுத்து ekalavya மேல வீச ekalavya இறந்து போனாரு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஜரசந்தா, சிஷிபுலா, ekalavya இவங்க எல்லாரும் உயிரோட இருந்தாங்க அப்படின்னா கௌரவர்களோட பலம் இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கறதால இந்த ஒரு வேலையை செஞ்சாரு. ekalavya ஒரு சிறந்த வில் வித்தைக்காரனா இருந்தாரு. அவரு வில்வித்தையில சிறந்து விளங்கியதால அர்ஜுனனுக்கு பெயர் கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்னொன்னு, கிருஷ்ணா ekalavya இறக்கும் போது ஒரு வரத்தையும் கொடுத்தாரு. எப்படி இருந்தாலும் ekalavya திரும்பவும் பிறந்து வந்து துரோணாச்சாரியார கொல்ற ஒரு வரத்தை கொடுத்தாரு. அதன்படியே ekalavya திரும்பவும் கிருஷ்ணரோட வரத்தின்படி ekalavyan திரும்ப பிறந்து வந்து துரோணாச்சாரியார சாகடிச்சாரு.